ஆற்காடு தொகுதி அதிமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தொகுதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் ஆற்காடு அண்ணா சிலை அருகில் நடைபெற்றது. மாலை 5 மணியளவில் கலைக்குழுக்களின் கலை நிகழ்ச்சியுடன் தொடங்கிய இந்த பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் KPK Abdullah தலைமை தாங்கினார். ஆற்காடு நகர கழக செயலாளர் ஜிம் எம் சங்கர் வரவேற்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் எஸ் அப்துல் ரஹீம், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார், தலைமை கழக பேச்சாளர் கனல் கிருஷ்ணமூர்த்தி, VKR Srinivasan, சுமைதாங்கி ஏழுமலை, பெல் தமிழரசன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். பொதுக்கூட்டம் முடிந்தவுடன் கழக தொண்டர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் நகர ஒன்றிய கிளை, பேரூர் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.